நம்பிக்கை கடவுளையும் அசைக்கும், பயம் எதிரியையும் செயல்பட வைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேள். எக்காரணம் கொண்டும் அப்பன் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, இந்த முருகன் உன் இல்லத்தில் ஒருவரை நீ இழக்கப் போகிறாய் என்கின்ற ஒரு செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இது நீ நிரந்தரமாக இழக்கப் போகிறாயா அல்லது தற்காலிகமான இழப்பா என்பதனை நீ அப்பனிடத்தில் இருந்து இன்று தெரிந்து கொள்ளப் போகிறாய். அது மட்டுமல்ல, இவர்களை இழப்பதற்கு முன்பாகவே நான் சொல்கின்ற விஷயத்தை நீ தெரிந்து அதன்படி நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த இழப்பை உன்னால் தவிர்த்து விட முடியும். முருகன் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நடந்திட வேண்டும். நான் நினைத்து இதையெல்லாம் வெற்றிகரமாக உனக்கு முடித்து கொடுத்து விட வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படாமல் கந்தன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் அத்தனையும் நடந்தது என்று நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இப்பொழுது ஒரு உறவை இழக்க வேண்டும் என்றால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக என் பிள்ளைக்கு இல்லை. கந்தன் யாரை சொல்கின்றார், எதற்கு சொல்கின்றார் என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனைகளுக்கு பதிலை அப்பன் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, நீ இழக்க வேண்டிய உறவு உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய இரத்த உறவில் ஒன்றுதான் அல்லவா? உன்னுடைய இரத்த உறவை நீ இழக்கப் போகின்ற சூழ்நிலைக்கு உன் வாழ்க்கை என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள்தான் காரணம். எல்லா விஷயங்களுக்கும் உன்னை சுற்றி வருகின்ற தேவையற்ற மனிதர்களினுடைய எண்ணங்கள் தான் காரணம். அப்படி என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று என் குழந்தை நீ யோசித்து முடிக்கும் முன்னமே உன் அப்பன் உனக்கு இதனை சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று நீ என்னை அழைக்கும் பொழுதெல்லாம் நான் உன் முன்னால் வருகிறேன் அல்லவா? அதற்கு என்ன காரணம்? நீ என் மீது கொண்ட நம்பிக்கை. உன்னுடைய நம்பிக்கையினால் என்னை இப்பொழுது உன் வசமாக்கி நீ வைத்திருக்கின்றாய்.
கந்தனை நம்பினால் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற உன்னுடைய எண்ணத்தினாலும், முருகனை தேடிச் சென்றால் நமக்கு எல்லாமும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நீ எண்ணியதனாலும் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை இல்லை என்று அப்பன் ஒருபொழுதும் நான் மறுத்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற இரத்த உறவு ஒன்று உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒருவரின் இல்லத்திற்கு அடிக்கடி சென்று வருகின்றது. அங்கே அவர்களோ தீய எண்ணங்களை கொண்டவர்கள், தீய விஷயங்களை பற்றி மட்டுமே எப்பொழுதும் பேசுகின்றவர்கள். என் நேரமும் தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொண்டு உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனதில் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றிய தேவையில்லாத சிந்தனைகளை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல காரணம் என் குழந்தையே, இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனது பேதலித்தது போல இருக்கின்றது. இது நாள் வரையிலும் எத்தனையோ விஷயங்களில் தெளிவான முடிவுகளை எடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இவர்களின் பேச்சினை கேட்டு எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுப்பதில்லை. எல்லா விஷயங்களிலும் தன்னை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா விஷயங்களையும் தனக்குள் போட்டு அது அப்படி இருக்குமோ இது இப்படி இருக்குமோ என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்குள் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களின் வாழ்க்கை சம்பந்தமாக எந்த ஒரு முடிவையும் அவர்களால் தெளிவாக எடுக்க முடியவில்லை. இந்த அளவிற்கு உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனதை குழப்பச் செய்து தேவையில்லாத விஷயங்களுக்குள் அவர்களை ஆட்படுத்தி அவர்களின் வாழ்க்கையையே அழிக்க சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிகளிலிருந்து இவர்களை நிச்சயமாக காப்பாற்றத்தான் வேண்டுமல்லவா? ஏனென்றால் அது உன்னுடைய இரத்த உறவாக இருக்கும் பொழுது அவர்களை நாம் இப்படியே விட்டுவிட முடியுமா? எதை செய்தாவது இவர்களை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு அதிலிருந்து நம்பிக்கையோடு அத்தனை விஷயங்களையும் நீ மீட்டெடுத்து விட்டால் போதும். இவர்களுக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் தெளிவாக தெரிய வைக்க வேண்டிய நேரம் இது. உண்மை என்ன தெரியுமா?
உன்னுடைய குடும்பத்தில் இவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான ஆறுதல்கள் கிடைக்கவில்லை. ஒரு கஷ்டம் என்று வந்து உன்னிடத்தில் புலம்பும் பொழுது அதை செவி கொடுத்து கேட்க நீ நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தாய். ஆனால் உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கின்றவர்களோ இவர்களின் மீது அக்கறையே இல்லை என்றாலும் கூட இவர்களின் பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்வதற்காகவாவது இவர்களிடத்தில் என்ன விஷயம் என்று கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். அவர்களோ இவர்கள் நமக்கு ஆதரவை தருகிறார்கள் என்று நினைத்து அவர்களின் பின்னால் செல்ல தொடங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில்தான் இந்த விஷயத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து ஒரு நல்ல நிலைக்கு அவர்களை நீ கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் உன் அப்பன் நான் சொல்வது போல அன்பை கொடு. தேவையில்லாதவர்கள் தெரியாதவர்கள் என்று மற்றவர்களுக்கெல்லாம் அன்பை கொடுக்க மனம் இருக்கின்ற உனக்கு உன் இல்லத்தில் இருக்கின்ற உன் உடன் பிறந்த உறவுக்கு அன்பை கொடுக்க உனக்கு மனம் வரவில்லையா? அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நீ சரியாக இரு என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். உன் பக்கம் எந்த குறையும் வரவேண்டாம். நீ எப்பொழுதும் போல அவர்களுக்கு அன்பை கொடு. அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது எல்லாம் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட குணநலன்களின்படி நடக்கும். என் குழந்தையே, எப்பொழுது நாம் இருக்கின்ற இடத்தில் நமக்கான அன்பு மாறுதலும் கிடைக்கவில்லையோ அப்பொழுது அதை தேடி இவர்கள் வெளியே செல்கின்றார்கள். இந்த நிலையை உருவாக்கி கொடுத்தது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் தவறு. அதனால் இந்த நிலையிலிருந்து அவர்களினுடைய மனநிலையை மீட்டெடுக்க வேண்டும். யாரை தேடிச் செல்கின்றார்களோ அவர்களின் எண்ணங்கள் சரியானது அல்ல என்பதனை இவர்களுக்கு உணர்த்திட வேண்டும். எப்பொழுது இதுவெல்லாம் இவர்களுக்கு புரிகின்றதோ அப்பொழுதே தானாக இந்த விஷயத்தை பற்றி இவர்கள் தெரிந்து கொள்வார்கள். சரியான நேரமும் சரியான காலநிலையும் கூடி வரும் பொழுது இவர்களுக்கு எல்லா விஷயங்களும் என்னவென்று புரிந்துவிடும். அதனால் உன் அப்பன் இந்த கந்தன் சொல்வது போல இது நாள் வரையிலுமே உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களின் நடவடிக்கைகளை நீ சரிவர கவனிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது அவர்கள் எங்கு செல்கிறார்கள், யாரிடம் பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் என்ன முடிவினை எடுக்கிறார்கள் என்பதனை பற்றியெல்லாம் நீ சரியாக தெரிந்து வைத்திருக்க பழகு. இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற உறவு உனக்கு சொந்தமில்லை, மற்றவர்களினுடைய சூழ்ச்சியின் பிடிக்குள் சிக்கிக் கொள்வார்கள் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
இந்த கந்தன் நான் இருக்கும் வரையில் உனக்கு என்னாலும் வெற்றி என்கின்ற வார்த்தையினுடைய அர்த்தங்கள் மறந்து போகாது. அப்பன் முருகன் உனக்கு அதனை நிச்சயமாக நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து தருகின்ற வெற்றியை இன்னொருவர் உன் குடும்பத்திலிருந்து பறித்துவிட முடியுமா? எல்லோருக்கும் மனநிலை ஒன்றாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை கேட்கின்ற அத்தனை விஷயங்களும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க தொடங்கிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என் நேரமும் நான் வரும் பொழுது இனியாவது இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து யார் நம்பிக்கைக்குரியவர்கள், யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த உறவு நிரந்தரமாகவே உன்னை விட்டு பிரிந்து அவர்களின் வசமாக செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கடந்து இனிமேலாவது நம்பிக்கை கொண்ட ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எல்லோருமே நம் வசமாக நம் அன்பிற்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்து விட்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.